கருணா குழு ஆயுதங்களுடன் என்ன செய்ய போகின்றது என்று தேரர் ஒருவர் எழுப்பிய கேள்வியால் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் தொடர்பில் புதிய ஒரு சர்ச்சை கிளம்பியுள்ளது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஒருவர் மீது போலீசாரிடம் முறைப்பாடு வழங்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இன்று இலங்கையில் பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கருணா தலைமையிலான குழு ஆயுதங்களுடன் என்ன செய்ய போகிறது? பரபரப்பை ஏற்படுத்திய தேரரின் கேள்வி. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் தொடர்பில் வெடித்த புதிய சர்ச்சை. திருமணம் செய்யாமல் பெற்றோரை பராமரிக்கும் பிள்ளைகளுக்கு ஓய்வூதியம், அரசாங்கத்தின் அதிரடி அறிவிப்பு. தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களுக்கு எதிராக போலீசில் முறைப்பாடு. அனுர அரசுக்கு எதிரான பேரணி வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படும், சரத் வீரசேகர உறுதி.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
கிழக்கில் கருணா குழு எந்த சந்தர்ப்பத்திலும் ஆயுதங்களுடன் போராட்டத்தில் குதிக்கலாம் என்று மட்டக்களப்பு அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவித்திருக்கிறார். அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். கிழக்கில் கருணா, பிள்ளையான் மற்றும் ஏனைய குழுக்கள் கௌரவமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் பின்னணியில் ஏதோ ஒரு சதித்திட்டம் தீட்டப்படுவதாக தேரர் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் கருணா குழு இப்போதும் யாருக்கும் தெரியாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்களிடம் இப்போது ஆயுதம் இல்லை என்றாலும் அவர்களுக்கு தேவைப்படும் நேரம் அவர்களால் ஆயுதங்களை எடுக்கக்கூடிய நிலை காணப்படுகிறது. ஆனால் இது தொடர்பான அவதானமான நடவடிக்கைகள் எதுவுமே இந்த அரசாங்கம் எடுக்கவில்லை. இதற்காக தான் நான் அப்போதே மஹிந்த ராஜபக்ஷவிடம் ஒரு சவால் விடுத்தேன். அதாவது, நீங்கள் போரை நிறுத்திவிட்டீர்கள், ஆனால் போரில் பயன்படுத்தப்பட்ட பாரிய அளவிலான ஆயுதங்கள் எங்கே, அவை யாரிடம் ஒப்படைக்கப்பட்டன, இப்போது அந்த ஆயுதங்கள் யாரிடம் இருக்கின்றன என்ற கேள்வியை நான் அப்போதே எழுப்பியிருந்தேன் என்று தேரர் கூறியிருக்கிறார். நான் 35 வருடங்களாக மட்டக்களப்பில் இருக்கிறேன். தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டத்தின் போதும் நான் அங்கிருந்தேன். யாரெல்லாம் தமிழீழ விடுதலை புலிகளுக்காக போராட்டத்தில் ஈடுபட்டார்கள், யாரெல்லாம் தலைவராக இருந்தார்கள் என்பது தொடர்பான அனைத்து விடயங்களும் எனக்கு தெரியும். கருணா இப்போது எங்கிருக்கிறார், அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பது பற்றி யாருக்குமே இப்போது தெரியாது. அதுதான் மிகவும் பயங்கரமான ஒரு விடயம் என்றும் தேரர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது தொடர்பில் அனைத்து விடயங்களும் எனக்கு தெரியும். கருணாவுடன் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இப்போது சாதாரண வாழ்க்கைக்கு சென்றிருக்கலாம், ஆனால் அவர்கள் சாமானியர்கள் என்று எங்களால் சான்றிதழ் வழங்க முடியாது என்று கூறியிருக்கிறார். இந்த நிலையில் கருணாவின் குழுவில் 45 தொடக்கம் 50 வயதுடையவர்கள் இருக்கலாம் என்றும் அந்த தேரர் சந்தேகத்தை வெளியிட்டிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் சுமணரத்ன தேரர் இப்போது ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறார். அதாவது, போர்க்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பாரிய அளவிலான ஆயுதங்கள் எங்கே என்பதை கண்டறிய வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். பரிசோதனையின்றி சுங்கத்தால் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக தான் பொறுப்புடன் கூறுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ இன்றைய தினம் உரையாற்றும் போது அந்த கொள்கலன்கள் அர்ச்சுனாவின் கொள்கலன்கள் என்று குறிப்பிட்டதாக கூறி ஒழுங்கு பிரச்சினை எழுப்பிய போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இந்த விடயத்தை முன்வைத்திருந்தார். இது தொடர்பில் அர்ச்சுனா ராமநாதன் மேலும் சில தகவல்களை வெளியிட்டிருந்தார். அதாவது, இவர் ஒரு மாத காலம் ஐரோப்பாவிற்கு விடுமுறைக்காக சென்றிருந்ததாகவும் அங்கு சென்றிருந்த போது அவருக்கு அதிமுக்கிய ஆவணங்கள் கிடைத்ததாகவும் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக அவர் உறுதியாக தெரிவிப்பதாகவும் இது தொடர்பான தகவல்களை அவர் புலனாய்வுத்துறை அல்லது இன்டர்போலுக்கு அவரை அழைத்து கேளுங்கள், நான் சொல்வேன் என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலைமையில் பிமல் ரத்நாயக்கா அமைச்சராக இருந்த போது இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாகவும் அங்கு குறிப்பிடப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் அர்ச்சுனா ராமநாதன் இவ்வாறு பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக கூறப்படும் விடயம் தொடர்பாக தற்போது ஒரு புதிய சர்ச்சை எழும்பியுள்ளது குறிப்பிடத்தக்க விடயமாகும். திருமணத்தை பற்றி யோசிக்காமல் தங்களுடைய பெற்றோரை பராமரிப்பதற்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் பிள்ளைகளுக்கு ஓய்வூதியம் வழங்குவதற்கான சட்ட ஏற்பாடுகளை செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான பிள்ளைகள் அவர்களுடைய 26 வயதை எட்டிய பிறகு அவர்களுக்கான ஓய்வூதியம் வழங்குவதற்கான சட்ட ஏற்பாடுகளை செய்ய முடியும் என்று பொது நிர்வாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபயரத்ன தெரிவித்திருக்கிறார். பெற்றோரை பராமரிப்பதற்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பது ஒரு சிறந்த செயல் என்றும் அவர் கூறியிருக்கிறார். எனவே இவ்வாறான பிள்ளைகளுக்கான ஓய்வூதியத்தை வழங்குவதற்கான சட்ட ஏற்பாடுகளை செய்ய முடியும் என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
அது மாத்திரமல்லாமல் தற்போது ஓய்வூதியம் பெறுபவர் மரணித்துவிட்டால் அவருடைய வாழ்க்கை துணைக்கும், அந்த வாழ்க்கை துணையும் மரணித்துவிட்டால் அவர்களுடைய பிள்ளைகள், அதாவது 26 வயதை எட்டிய பிள்ளைகளுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலைமையின் அடிப்படையில் எதிர்காலத்தில் தங்களுடைய வாழ்க்கையை தமது பெற்றோரை பராமரிப்பதற்காக அர்ப்பணிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர்களுடைய 26 வயதை எட்டிய பிறகு அவர்களுக்கான ஓய்வூதியம் வழங்குவதற்கான சட்ட ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று அவர் கூறியிருக்கிறார். புத்தளம் மாவட்டம் ஆராய்ச்சிக்கட்டு பிரதேச சபை தலைவரும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினருமான SJM ஜெயரத்னவிற்கு எதிராக போலீசில் முறைப்பாடு ஒன்று அளிக்கப்பட்டிருக்கிறது. தன்னை வாய்மொழி மூலமாக அவமானப்படுத்தியதாக ஆராய்ச்சிக்கட்டு பிரதேச சபை உறுப்பினரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினருமான நிகினி அயோதா என்பவர் அவர் மீது போலீசில் முறைப்பாடு அளித்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கிறார். அதாவது இவ்வாறு தன்னை வாய்மொழி மூலமாக அவமானப்படுத்தியதாகவும் அது தொடர்பில் தான் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்திருப்பதாகவும் கூறிய அவர் தொடர்ந்து இது தொடர்பான பல தகவல்களை முன்வைத்திருக்கிறார். இதன் அடிப்படையில் கடந்த 12ஆம் திகதி ஆராய்ச்சிக்கட்டு பிரதேச சபையில் வைத்து அதனுடைய தலைவர் இவரிடம் தகாத வகையில் பேசியதாக, அதாவது வாய்மொழி மூலமாக இவரை அவமானப்படுத்தியதாக அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இதனால் தான் அரசியலில் இருந்து விலகி தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை தனது தலைவரிடம் வழங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பில் போலீசார் கருத்து தெரிவிக்கும் போது இந்த சம்பவம் தொடர்பில் மத்தியஸ்த சபை ஆணைக்குழுவிற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாகவும், ஆனால் பாதிக்கப்பட்ட தரப்பினர் சமரசத்திற்கு தயாராக இல்லை என்றும் கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த விடயம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். எதிர்வரும் 21ஆம் திகதி நுகேகொடையில் இடம்பெறவுள்ள அந்த பேரணியானது ஆட்சி கவிழ்ப்புக்கான ஒரு போராட்டம் அல்ல என்று முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர கூறியிருக்கிறார். 21ஆம் திகதி நடைபெறவுள்ள அந்த பேரணி குறித்து கேள்வி எழுப்பிய போதே அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் அனுர அரசுக்கு எதிரான கூட்டு எதிர்க்கட்சிகளின் இந்த பேரணியானது வெற்றிகரமாக நடைபெறும் என்று அவர் கூறியிருக்கிறார். இதே நேரம் இந்த பேரணியானது இந்த அனுர அரசாங்கத்தின் ஆட்சியை கவிழ்ப்பதற்கான ஒரு போராட்டம் அல்ல என்பதை நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன் என்றும் அவர் கூறியிருப்பார். மக்களுக்கு இந்த அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுப்பதற்காகவே இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இந்த அரசாங்கத்தின் ஆட்சியை கவிழ்ப்பதற்காக இந்த பேரணியை நடத்த வேண்டிய அவசியமில்லை, ஏனென்றால் அடுத்த தேர்தலில் மக்களே இந்த அரசாங்கத்தை கவிழ்த்து விடுவார்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் பாராட்டத்தக்கது, ஆனால் போதைப்பொருள் ஒழிப்பு என்ற போர்வையில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருப்பது ஏற்புடையதல்ல என்று சரத் வீரசேகர மேலும் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.